Welcome back to Saha Saranaagathi, your spiritual free YouTube channel. We have posted more than eight seventy plus spiritual videos. Saha Saranaagathi சேனலில் உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். Saha Saranaagathi spiritual YouTube channel में आपका फिर से स्वागत है। This video is shared in three languages, English, Tamil and Hindi. இந்த முழு வீடியோ மூன்று மொழிகளில் பகிர்ந்துள்ளோம், ஆங்கிலம், தமிழ் மற்றும் ஹிந்தி. इस पूरा वीडियो में अंग्रेज़ी, तमिल और हिंदी तीनों भाषा में हमने वीडियो का कंटेंट शेयर किया है। ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் ஒரு அருமையான கோவிலை பற்றி தான். அதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தையில் ரெண்டு கேள்வி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் ஒரு முறை பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. எழுபத்தி நாலு சதவீதம் பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அவங்களுக்கு இந்த சேனலை எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ஆகும். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாக்கி கண்டினியூ பண்ணுங்கள். நன்றி. இந்த வாரம் எபிசோடுக்கு போகலாம். ஹைதராபாத்திலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள swarnagiri கோவில், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை கட்டிடக்கலையில் ஒரு அதிசயம் என்றே சொல்லலாம். சமீபத்தில் பக்தர்களுக்காக திறக்கப்பட்டது. ஓரளவு கட்டுமானத்தில் இருந்தாலும் இந்த கோவில் விரைவில் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் கட்டிடக்கலை மகத்துவத்தின் மைய புள்ளியாக மாறி வருகிறது. சுமார் நூறு டெம்பிள் வீடியோஸ், கோயில்களை பற்றின வீடியோஸ்கள் நம்ம ஹைதராபாத் அண்ட் ஆந்திர பிரதேஷ் ஏரியாலேருந்து போட்டிருக்கோம். இது வரைக்கும் இந்த சேனலில் இருக்கிற ஹைதராபாத் கோயில்ஸ் பார்க்காதவங்க ஹைதராபாத் ஃபைல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் எடுத்து அதில் இருக்கிற நூற்றுக்கணக்கான கோயில்கள் பற்றிய எல்லா வீடியோவையும் முழுசையாக பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டுகின்றோம். ஸ்வர்ணகிரியில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவில். புவனகிரியில் உள்ள மானேப்பள்ளி மலையில் அமைந்துள்ள swarnagiri ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் என்று அழைக்கப்படும் யாதாத்ரி திருமலா தேவஸ்தானம் ஹைதராபாத்திலிருந்து சுமார் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், யாதாத்ரியிலிருந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோவிலிலிருந்து வெறும் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள ஒரு புதிய தலமாக உருவெடுத்துள்ளது.
சமீபத்தில் பக்தர்களுக்காக திறக்கப்பட்டு ஓரளவு கட்டுமானத்தில் இருந்தாலும் இந்த கோவில் விரைவில் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் கட்டிடக்கலை மகத்துவத்தின் மைய புள்ளியாக மாறி வருகிறது என்றே சொல்லலாம். மானேப்பள்ளி குடும்பத்திற்கு சொந்தமான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது இந்த புதிய கோவில். தென்னிந்தியாவின் மிகப்பெரிய பாலாஜி கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அழகிய swarnagiri மலையில் அதன் அமைவிடம், குறிப்பாக கோவில் ஒளிரும் பொழுது ஒரு அழகிய ஒளிரும் கட்டிடமாக திகழ்கிறது. இந்த கோவிலில் நூற்றி எட்டு படிகள் ஏறி பார்வையாளர்கள் வரும்பொழுதே பல்லவ, விஜயநகர, சோழர் மற்றும் சாளுக்கிய கட்டிடக்கலை பாணிகளை கண்டு மகிழ்கின்றனர். நான்கு ராஜகோபுரங்கள் கோவில் சுவர்களை அலங்கரிக்கின்றன. விசாலமான மண்டபங்களுக்குள் கருவறையின் மேல் ஐந்து அடுக்கு விமான கோபுரத்தில் முடிவடைகிறது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள பன்னிரண்டு அடி உயரமுள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரரின் சிலை தெலுங்கானாவில் மிகப்பெரியது என்று கூறப்படுகிறது. குறிப்பிடத்தக்க அம்சங்களில் நூற்றி இருபது அடி ஹனுமான் மண்டபத்தில் நாற்பது அடி ஹனுமான் சிலை உள்ளது. மேலும் ஒன்றரை டன் எடையுள்ள மிகப்பெரிய வெண்கல மணி இந்தியாவின் இரண்டாவது பெரிய மணியாக கருதப்படுகின்றது. கோவில் வளாகத்தை வடிவமைக்க பல்வேறு மாநிலங்களிலிருந்து திறமையான கை கைவினைஞர்களும் முழு கோவில் கட்டுமானத்தையும் மேற்பார்வையிட்டுள்ளனர். ஸ்ரீ ஜலநாராயண சுவாமி சந்நிதி, ஸ்ரீவாரி பாதபீடமு, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மண்டபம் போன்ற சில பகுதிகள் ஏற்கனவே பார்வையாளர்களை வசீகரித்து வரும் நிலையில் ஸ்ரீ பூவராக மண்டபம் மற்றும் காரிய சித்தி ஹனுமான் சந்நிதி போன்ற சில பகுதிகள் கட்டுமான பணிகளில் உள்ளன. ஜல நாராயண சுவாமி சந்நிதி மாலையில் விளக்குகளால் ஒளிரும் நீர் நிறைந்த கருவறை பார்வையாளர்களுக்கு காட்சி மகிழ்ச்சியை அளிக்கிறது. மேலும் ஸ்ரீவாரி பாதபீடமும் லக்ஷ்மி நரசிம்ம மண்டபமும் கருடாழ்வார் ஸ்தம்பமும் காரியசித்தி ஹனுமன் சந்நிதியும் கருட மண்டபமும் விநாயகர் ஆலயமும் அன்னதான சத்திரமும் உள்ளன. கல்யாண மண்டபம் கட்டப்பட்டு வருகின்றது. பிரம்மாண்ட பிரம்ம ரதமும் உள்ளது. இந்த கோவிலை எப்படி அணுக முடியும்? உப்பலில் இருந்து நெடுஞ்சாலை உள்ளது. நெடுஞ்சாலையிலிருந்து திருப்பதிற்கு போகும் இரண்டு நுழைவு சாலைகள் உள்ளன.
bhuvanagiri என்னும் இடத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஹைதராபாத் வாரங்கல் நெடுஞ்சாலையில் உள்ளது. ஸ்ரீ பத்மாவதி தாயார், ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி ஆசிகளுடன் அனைவரும் இந்த கோவிலை தரிசிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
Sri Venkateswara Devasthanam, located in Swarnagiri, is an architectural marvel just nearly fifty kilometers away Hyderabad. Recently, this temple is open for devotees, though partial construction is going on at some places. This temple is quickly becoming a focal point of spiritual significance and architectural magnificence. Yadadri Tirumala Devasthanam, also known as Swarnagiri Sri Venkateswara Swamy Devasthanam, is situated atop Manepally Hills in Bhuvanagiri, has emerged as a captivating new destination nearing fifty kilometers from Hyderabad and about twenty kilometers from Sri Lakshmi Narasimha Swami Temple in Yadadri. In our channel, we have published close to hundred videos of various temples in Hyderabad in the location Hyderabad playlist, Hyderabad file. Do take time to watch all the videos fully and share it with your near and dear ones. Recently, this Swarnagiri temple is open for devotees, though partial construction is going on at certain places. Nested in an sprawling twenty-two acre land owned by the Manepally family, the new temple is hailed as one of the largest Balaji temples in South India. Its location in Swarnagiri Hills lends it as an ethereal charm, especially when the temple is illuminated. Ascending at hundred and eight steps to the temple, the visitors are greeted by a blend of Pallava, Vijayanagara, Chola and Chalukya architectural styles. Four Rajagopurams adorn the temple walls, leading to the spacious mandapas and culminating in a five-storied Vimana Gopuram atop the Sanctum Sanctorum. Inside the Garbhagriha stands a majestic twelve feet tall statue of Sri Lord Venkateshwara, said to be the largest in Telangana. Other significant features include hundred twenty feet Hanuman Mandapa housing forty feet monolith statue of Lord Hanuman and a massive bronze bell weighing about one and a half tons, the second largest in India.
We can see Sri Jalan Narayana Swami Sannidhi, Srivari Padapeetamu, Sri Lakshmi Narasimha Mandapam, Sri Bhuvaraha Mandapam and Karya Siddhi Hanuman Sannidhi. The temple features the Jalan Narayana Swami Sannidhi, a water-filled sanctum illuminated with lights in the evenings, offering a visual delight to watch. Srivari Padapeetamu, Lakshmi Narasimha Mandapu, Garudalvar Stambham, Karya Siddhi Hanuman Sannidhi, Garuda Mandapamu and Ganesha Temple, the Annadhana Sthanam and the Kalyana Mandapam, which is under construction. The temple is primarily through the highway road from Uppal. There are two entry roads available after a U-turn from the highway. N H one six three. Swarnagiri Sri Venkateshwara Devasthanam. Swarnagiri मंदिर हैदराबाद से लगभग पचास किलोमीटर दूर वास्तुशिल्प चमत्कार कह सकते हैं। हाल ही में भक्तों के लिए खोला गया है ये मंदिर बहुत तेजी से आध्यात्मिक महत्व और स्थापत्य भव्यता का केंद्र बिंदु बनता जा रहा है। हैदराबाद में यादाद्री तिरुमला देवस्थानम, जिसे स्वर्णगिरी श्री वेंकटेश्वर स्वामी देवस्थानम के नाम से भी जाना जाता है, bhuvanagiri में मानेपल्ली पहाड़ियों के ऊपर स्थित है, जो हैदराबाद से केवल पचास किलोमीटर दूर और यादाद्री में श्री लक्ष्मी नरसिम्हा स्वामी मंदिर से मात्र बीस किलोमीटर दूर एक मनोरम नए गंतव्य के रूप में उभारा है। मानेपल्ली परिवार के स्वामित्व वाले बाईस एकड़ की विशाल भूमि पर स्थित नया मंदिर दक्षिण भारत के सबसे बड़े बालाजी मंदिरों में से एक माना जाता है। swarnagiri पहाड़ी पर इसका स्थान ऐसे एक अलौकिक आकर्षण प्रदान करता है, खासकर जब ये मंदिर को रोशन किया जाता है। मंदिर की आठ सौ आठ सीढ़ियाँ चढ़ने पर हम भक्तजनों का स्वागत पल्लव, विजयनगर, चोला और चालुक्य वास्तुकला शैलियों की मिश्रण से होता है। चार राजगोपुरम मंदिर की दीवारों को सुशोभित करते हैं, जो विशाल मंडपों की ओर ले जाते हैं और गर्भगृह के ऊपर पांच मंजिलें विमान गोपुरम में समाप्त होते हैं। गर्भगृह के अंदर भगवान श्री वेंकटेश्वर की बारह फीट ऊंची राजसी मूर्ति है, जिसे तेलंगाना में सबसे बड़ी मूर्ति माना जाता है। विशेषताओं में से एक सौ फीट का हनुमान मंडप है, जिसमें हनुमान जी का चालीस फीट की अखंड मूर्ति है और लगभग डेढ़ टन के वजनी एक विशाल खांसी घंटी है, जो भारत में दूसरी सबसे बड़ी घंटी है। श्री जलनारायण स्वामी सन्निधि, श्रीवारी पादपीठमु और लक्ष्मी नरसिम्हा मंडपम, श्री भूवराग मंडपम और कार्य सिद्धि हनुमान सन्निधि पहले से ही है। अन्नदान मंडपम भी है और कल्याण मंडपम अभी बन रहा है। बड़ा सा एक ब्रह्म रथ, गरुड़ाழ்வார் ஸ்தம்பம், कार्यसिद्धि हनुमान सन्निधि, गरुड़ मंडपमु और एक गणेश मंदिर भी है। श्री रामानुजा का मंडप भी है। मंदिर कहाँ पे लोकेटेड है? National highway N H one six three road में। मंदिर तक पहुँचने के लिए मुख्य रूप से उप्पल से राजमार्ग सड़क के माध्यम से होते हैं। राजमार्ग से यू टर्न के बाद दो प्रवेश मार्ग उपलब्ध है। श्री वेंकटेश्वर स्वामी से प्रार्थना है कि लोक का सं कल्याण हो। लोका समस्ता सुखिनो भवन्तु। राधे कृष्णा।